Hi, this is Value Updates YouTube channel. நம்ம சேனல் வந்து எக்ஸ்க்ளூசிவ் லீகல் எஜுகேஷன் கொடுத்துட்ருக்கோம் மக்களுக்கு. மற்றும் முக்கியமான விஷயங்கள், சட்டம் சம்மந்தமான விஷயங்களையும் வந்து அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். நம்மளுடைய சேனல் வேல்யூ அப்டேட் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறதுக்கு, பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுவதன் மூலமாக நம்ம போடுற அப்டேட்ஸ் கண்டென்ட் வந்து உங்களுக்கு வந்து உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் வந்து நம்ம போடுற அப்டேட்ஸை வந்து தெரிஞ்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். சோசியல் மீடியாஸ், வாட்ஸ்அப் குரூப்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மூலமாக மக்கள் சட்டம் அறிந்து கொள்வார்கள். இன்றைக்கி பார்க்க போகிறது S.I.R.ஐ பற்றி, அதாவது Special Intensive Revision அப்படின்னு அர்த்தம். இது தமிழில் பார்த்தீங்க அப்படின்னா சிறப்பு தீவிர திருத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த S.I.R. அப்படிங்கிறத. அதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லிக்கிறேன், என்ன அப்படிங்கிறபோது நம்ம கண்டென்ட்டை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. ஏன்னா ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கு வந்து முழுமையான ஒரு விஷயங்கள் வந்து புரிந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிக்கிறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எலெக்ஷன் கமிஷன் வந்து S.I.R. வந்து இனிஷியேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க நம்மளுடைய தமிழ்நாட்டில். முக்கியமானது இது வந்து இந்தியா லெவலில் வழக்குகளும் தொடக்கப்பட்டு இதில் வந்து பல கருத்துக்கள் வந்து நிலவி கொண்டு இருக்கிறது. இந்த எலெக்ஷன் கமிஷன் S.I.R. வந்து எதுக்கு முக்கியமானதுன்னா, இந்த S.I.R.ஐ வந்து நீங்கள் பூர்த்தி செய்து கொடுத்தால் உங்களுக்கு வந்து ஓட்டுரிமை வந்து வழங்கப்படும். இது வந்து அதாவது Special Intensive Revision, சிறப்பு தீவிர திருத்தம் அப்படிங்கிறது தான் வந்து இதோடைய அர்த்தம். நீங்கள் ஏதாவது திருத்தம் பண்ணணும், ஏதாவது புதுசாக உங்கள் பெயர் வந்து சேர்க்கப்படணும் அப்படின்னா வந்து நீங்கள் வந்து இந்த படிவங்களை வந்து ஃபில் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கிறோம். மற்றும் பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் ஓட்டு போடணும் அப்படின்னா ஒரு என்ன ஒரு கான்ஸ்டியூஷனில் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது, கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா, இந்திய அரசியலமைப்பில் அதாவது ஒருவர் வந்து இந்தியராக இருக்கணும், அவர் தான் இந்தியாவில் வந்து ஓட்டு போட முடியும். ரெண்டாவது தகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து மேஜராக இருக்கணும், அப்போ தான் வந்து ஓட்டு போட முடியும். மூணாவது என்ன அப்படிங்கிற போது நல்ல ஒரு சுயநினைவோடு அவர் வந்து இருக்கணும். நாலாவது வந்து அந்த இருப்பிடம் வந்து எங்கே இருக்கிறாரோ அந்த இருப்பிடத்தில் அந்த கான்ஸ்டியூஷன்ஸில் வந்து கான்ஸ்டியூன்சியில் வந்து அவர் ஓட்டு போட முடியும். இந்த நாலு விஷயங்கள் வந்து முக்கியமான விஷயங்கள். இப்போ S.I.R.ங்கிறது நம்ம சொன்னோம், சிறப்பு தீவிர திருத்தம், Special Intensive Revision சொன்னோம். என்பது வந்து வாக்காளர் பட்டியலை வந்து புதுப்பிப்பதற்கான தேர்தல் ஆணையத்துடைய நடவடிக்கைன்னு நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த வாக்காளர் பட்டியலில் வந்து புதுப்பிக்கிறாங்கன்னா ஆல்ரெடி இருக்கிறவங்க வந்து இருப்பாங்க, புதுசாக சேரணும் அப்படிங்கிறவங்க புதுசாக சேர்ந்துக்கலாம். ஏன்னா 10 வருஷங்களாக 15 வருஷங்களாக இடம் பெயர்ந்து வந்திருக்கலாம், இல்லை ஒரு ரெண்டு வருடமாக இடம் பெயர்ந்து வந்து இங்கே இருக்கலாம், இங்கே வந்து தமிழ்நாட்டில் இருக்கலாம், தமிழ்நாட்டிலிருந்து மும்பை, மகாராஷ்டிரா சென்றிருக்கலாம். இதே மாதிரி இருக்கிறவங்க வந்து அங்கேயே வசிக்கிறவங்களா வந்து மாறுறது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே ஒரு அட்ரஸில் ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, இதை மாதிரியான விஷயங்கள், பேன் கார்டு, இதை மாதிரியான விஷயங்கள்லாம் வாங்கிட்டாங்க, அங்கேயே இருக்க போகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க வந்து அங்கே உள்ள ஒரு கான்ஸ்டியூஷனுக்கு உட்பட்டவங்களாக மாறிடுவாங்க. அவங்க அங்கே ஓட்டு போடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னு வைங்க. தமிழ்நாட்டிலேருந்து மும்பை போகிறாங்க, மும்பையிலே எல்லாமே இருக்கிறாங்க, அவங்களுக்கு அங்கேயே அட்ரஸ் இருக்குது, ஆதார் கார்டு இருக்குது, ரெசிடென்சி இருக்குன்னா இந்த S.I.R. ஃபார்மை வந்து ஃபில் பண்ணி கொடுக்கணும். மகாராஷ்டிராவிலேருந்து இங்கே வர்றாங்க, பீகார்லேருந்து இங்கே வர்றாங்க அப்படின்னா அவங்க இங்கே இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஆதார் கார்டு இருக்குது, வட இந்தியாவிலேருந்து இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காங்க, இல்லை சவுத் இந்தியாவில் உள்ள ஏதாவது ஒரு ஸ்டேட்டுக்கு வந்திருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இங்கே ஆதாரங்கள் இருக்கிறது ரெசிடென்சியல் ஆதாரம் அப்படிங்கும்போது அதாவது ஆதார் கார்டு, பேன் கார்டு மற்றும் பார்த்தீங்கன்னா குடும்ப அட்டை, இதே மாதிரி இது இருந்தால் வந்து S.I.R. வந்து ஃபார்ம் ஃபில் பண்ணி வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இந்த நடவடிக்கையில் பார்த்தீங்கன்னா பழைய மற்றும் தவறான பட்டியல் விவரங்களை நீக்கி தகுதியான புதிய வாக்காளர்களை வந்து சேர்ப்பது தான் இதனுடைய நோக்கம். மற்றும் சான்றுகள் மூலம் பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் வந்து தங்கள் பெயரை உறுதி செய்வது முக்கிய நோக்கமாகும். அந்த சான்று தான் நம்ம என்னன்னு சொன்னோம். தேர்தல் தொடர்பாக பார்த்தீங்கன்னா அர்த்தம் வந்து S.I.R. என்று தமிழ்நாட்டில் தற்போது பயன்பாட்டில் உள்ளது. வாக்காளர் பட்டியலை வந்து சீர்திருத்த திட்டம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பணிபுரியும் பிஎல்ஓ, பூத் லெவல் ஆஃபீஸர் வந்து உங்களை வந்து நேரில் வந்து உங்கள் அடையாளத்திற்கான 12 வகை ஆவணங்களில் ஏதேனும் ஒன்று கேட்டுக்கொள்வார். அதற்கான உரிய ஆவணங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆதார், பிறப்பு சான்று, பாஸ்போர்ட்டு போன்றவற்றை வந்து நீங்கள் வந்து சமர்ப்பிக்கலாம். இல்லாமல் இருப்பவர்கள் வந்து பெயர்கள் பட்டியலில் இருந்து நீக்கப்பட வாய்ப்பு வந்து இருக்கிறது. அது இருக்கிறவங்கள வந்து சேர்த்துக்கொள்வார்கள் புதிதாக வேணும் அப்படின்னாலும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தெரிவிச்சுக்கிறோம். இந்த S.I.R. வந்து இப்போ வந்து தமிழ்நாட்டில் வந்து நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் வந்து தற்போது வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் பணிகள் வந்து நடைபெற்று வருகிறது. மிகவும் வேகமாக நடைபெற்று வருகிறது வேலைகள். மக்களிடையே பார்த்தீங்கன்னா இந்த படிவத்தை எப்படி நிரப்புவது, அதில் வந்து என்னென்ன விவரங்களை கொடுக்க வேண்டும் போன்ற பல கேள்விகள் வந்து எழுந்துக்கிட்டு இருக்குது. S.I.R. கணக்கீட்டு படிவத்தை வந்து டிசம்பர் 4ஆம் தேதிக்குள்ளே வந்து பூர்த்தி செய்து சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு முழுவதும் வந்து தற்போது பார்த்தீங்க அப்படின்னா வாக்குச்சாவடி அலுவலர், அதாவது பிஎல்ஓ மற்றும் வாக்குச்சாவடி முகவர் பிஎல்ஏ ஆகியோர் உதவியுடன் கணக்கீட்டு படிவங்கள் வந்து அதை வீடுதோறும் வழங்கப்பட்டு வருகிறது. வாக்காளர்களுக்கு உதவி மற்றும் வழிகாட்டுதல்களை வழங்க தேர்தல் ஆணையம் வந்து சார்பில் பார்த்தீங்கன்னா உதவி எண்கள் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கிறது. சில அரசியல் கட்சிகளும் கூட உதவி எண்கள் வழங்கி வரார்கள். அவர்களும் வந்து இதில் இந்த பணியில் வந்து ஈடுபட்டு இருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. கணக்கீட்டு படிவத்தில் பார்த்தீங்கன்னா வாக்காளரின் பெயர், வாக்காளரின் அடையாள அட்டை எண், முகவரி, சட்டப்பேரவை தொகுதி அதாவது பாகம் எண், அதாவது வார்டு எண் மற்றும் வரிசை எண் உள்ளிட்ட விவரங்கள் ஏற்கனவே நிரப்பப்பட்டு வழங்கப்படும் உங்களுக்கு. ஏன்னா வாக்காளர் வந்து நிரப்ப வேண்டிய விவரங்கள் எதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிறந்த தேதி, ஆதார் எண் விருப்ப ஆப்ஷனல் கொடுக்கிறது, கைபேசி எண் வந்து கொடுக்க வேண்டும், தந்தை அப்படி பாதுகாவலராக இருந்தால் கார்டியனாக இருந்தால் அவங்களுடைய பெயர், தந்தையின் வாக்காளர் அடையாள அட்டை எண், தாயார் பெயர், தாயாரின் வாக்காளர் அடையாள அட்டை எண் இருப்பின் அது வந்து கொடுக்கணும். ஏன்னா அதுவும் ஆப்ஷனல் தான். துணைவர் பெயர், அவங்க துணைவர் இருந்தாங்க அப்படின்னா அது அவங்க பெயர், துணைவருடைய வாக்காளர் அடையாள அட்டை வந்து கொடுக்கணும். இதுவும் ஆப்ஷனலில் தான் வருது. வாக்காளர்களுக்கு வந்து வீடுகளில் விநியோகிக்கப்படும் படிவங்களில் பார்த்தீங்கன்னா தாயாரின் வாக்காளர் அடையாள அட்டை எண் மற்றும் துணைவர் குறித்த விவரம் வந்து கட்டாயம் நிரப்ப வேண்டும் என குறிப்பிடவில்லை. அதனால் வந்து அது ரொம்ப முக்கியமாக நீங்கள் எடுத்துக்கொள்ள தேவையில்லை. ஆனால் தந்தை அல்லது பாதுகாவலர், அதாவது கார்டியனாக இருந்தால் கார்டியன், தந்தை தான் மெஜாரிட்டி, கார்டியன்ஸ் ரொம்ப இருக்க மாட்டாங்க. அவருடைய பெயர் மற்றும் வாக்காளர் அடையாள அட்டை எண் வந்து கட்டாயமாக குறிப்பிட வேண்டும் என்று கூறப்பட்டிருக்கிறது. ஆனால் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா தலைமை தேர்தல் அதிகாரியின் எக்ஸ் தளத்தில் வந்து என்ன வெளியிட்டிருக்கார்கள் என்று பார்த்துக்கும் பொழுது வெளியிடப்பட்டிருந்த பதிவில் வந்து தந்தையின் வாக்காளர் அடையாள அட்டை எண்ணும் கட்டாயம் இல்லை என வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. அதில் வந்து தந்தை மற்றும் தாயின் பெயர் மட்டுமே கட்டாயமாக குறிப்பிட வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க. அதாவது தந்தை தாயுடைய பெயர் குறிப்பிட வேண்டும், அவங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டை சம்பந்தப்பட்ட எண்களோ அதனுடைய விவரங்களோ எதுவும் தேவையில்லை அப்படின்னும் தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கிறதாக வந்து சொல்லப்படுது. தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்க பத்திரிகை செய்தியில் வந்து படியும் முதல் கட்டத்தில் வந்து குடும்ப உறுப்பினர்களின் வாக்காளர் அட்டையான அட்டை எண் இருந்தால் மட்டுமே பதிவு செய்ய வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இப்போ நம்ம பார்க்கும் பொழுது அதற்கு கீழே பார்த்தீங்கன்னா இரண்டு கட்டங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் வந்து முந்தைய S.I.R.க்கு பிந்தைய வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் விவரங்கள் ஒரு கட்டத்திலும், வாக்காளரின் உறவினரின் விவரங்கள் வந்து இன்னொரு கட்டத்தில் வந்து கேட்கப்பட்டிருக்குது. இதில் முக்கியமாக பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா 2002, 2005க்கு பிற்பாடு முற்பாடு அப்படிங்கிறது தான். கணக்கீட்டு படிவத்தில் பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்டுள்ள கட்டங்கள், அதாவது நிரப்பப்பட வேண்டிய கட்டங்களை வந்து புரிதலுக்காக முதல், இரண்டாவது மற்றும் மூன்றாவது கட்டம் என வைத்து கொள்ளலாம், நம்ம கொள்ள வேண்டும். ஏன்னா தற்போது S.I.R. பணிகளில் பார்த்தீங்க அப்படின்னா வாக்காளர்கள் வந்து இரண்டு வகையாக வந்து பிரிக்கப்படுகின்றனர். ஒன்று வந்து 2022 2025 S.I.R.க்கு பிந்தைய வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றவர்கள், இரண்டாவது பார்த்தீங்கன்னா அதில் வந்து இடம்பெறாதவர்கள். என்ன அப்படிங்கும்போது 2022 2025க்கு பிறகு வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றவர்கள், அப்படி இல்லைன்னா அதற்கு முன்பாடு அப்படின்னு எடுத்துக்கலாம். கணக்கீட்டு படிவத்தில் வந்து முதல் கட்டத்தை அனைவரும் நிரப்ப வேண்டும் தவறாமல் அப்படிங்கிறது. இப்போ வந்து 2022 2025 S.I.R.க்கு பிந்தைய பட்டியலில் இடம்பெற்றவர்கள் என்ன செய்ய வேண்டும், இது ரொம்ப முக்கியமானது. இந்த பிரிவினர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல் கட்டத்தை நிரப்பியதோடு இரண்டாவது கட்டத்திலும் வந்து 2022 2025 S.I.R.க்கு பிந்தைய வாக்காளர் பட்டியலில் வந்து உள்ள சட்டமன்ற தொகுதி, வாக்காளர் அடையாள அட்டை எண், பாகம் எண் மற்றும் வரிசை எண் உள்ளிட்ட விவரங்களை நிரப்ப வேண்டும். இவர்கள்லாம் வந்து புலம்பெயர்ந்தவர்களில் வந்து வர்றதுக்கு உண்டான வழிவகைகளை இது 2022 2025க்கு பிந்தையது வந்து செயல்படுத்துது. இதுதான் வந்து முக்கியமான ஒரு விஷயம். கடந்த 25 இது வந்து இது அடுத்த முந்தையது 2022 2025 முந்தையது.
கடந்த 22 வருடங்களில் முகவரி அல்லது வாக்குச்சாவடி மாறாதவருக்கு இதில் வந்து சிக்கல் எழுவதில்லை. ஆனால் 2005க்கு பிறகு இடம்பெயர்ந்தவர்கள், முகவரி மாறியவர்களுக்கு பழைய தகவல்களை எடுப்பதில் சிக்கல் வந்து ஏற்படும் அப்படிங்கிறது. இந்த 2022 2025, அதாவது 2025க்கு பிற்பாடு அப்படிங்கிற போது தான் வந்து புதிய வாக்காளர்கள் வந்து நிறைய சேர்றதுக்கு அது வந்து வழிவகை செய்கிறது. அதுதான் ரொம்ப முக்கியமானது. முந்தைய வாக்காளர் பட்டியல் விவரங்களை எங்கே தெரிந்து கொள்வது அப்படின்னு பார்க்கும்பொழுது, அதற்கு முன்னாடி 2022 2025க்கு முன்னாடி உள்ளவங்க சேராமல் இருந்தால் வந்து வாக்காளர் பட்டியலில் சேர்றதுக்கு. இது வந்து 2025 2025 2 2025 SIRக்கு பிந்தைய வாக்காளர் பட்டியலில் உள்ள தகவல்களை இணையத்தில் தெரிந்து கொள்ளலாம் என தேர்தல் ஆணையம் வந்து தெரிவித்துள்ளது. இதில் வந்து வாக்காளர் பெயர், வாக்காளர் அடையாள அட்டை எண் மற்றும் தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ள தகவல்கள் வந்து இது சேர்க்க வந்து படுகிறது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து சொல்லிக்கொள்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா 2005க்கு பிறகு பதிவு செய்த வாக்காளர்கள் என்ன செய்ய வேண்டும்? பதிவு செய்த 2025 SIRக்கு பிந்தைய வாக்காளர் பட்டியலை அடிப்படையாக வைத்துதான் வந்து தற்போதைய பணிகள் நடைபெற்று வருகின்றன. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி. அதற்கு பிறகு வாக்காளராக பதிவு செய்தவர்கள் முதல் கட்டத்தில் தங்களின் விவரங்கள் மற்றும் தங்களின் பெற்றோரின் விவரங்களை நிரப்ப வேண்டும் என்ன, அதாவது 2005க்கு பிறகு வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றவர்கள் இதெல்லாம் செய்ய வேண்டும். இந்த வாக்காளர்கள் வந்து இரண்டாவது கட்டத்தை நிரப்ப தேவையில்லை என கூறிய தேர்தல் ஆணையம் அறிவித்து இருக்கிறது. அதற்கு பிறகு மூன்றாவது கட்டத்தில் பெற்றோர் யாராவது ஒருவரின் விவரத்தை வந்து நிரப்பினால் போதும் அப்படிங்கிறதும் ஒரு விஷயம். தாய் தந்தையின் வாக்காளர் அட்டை விவரம் இல்லாதவர்கள் என்ன செய்யலாம்? தாய் தந்தையருக்கு வாக்காளர் அட்டை விவரம் இல்லை அப்படின்னா என்ன செய்யணும்? 2005க்கு பிறகு பதிவு செய்தவர்களிடம் தாய் மற்றும் தந்தையின் வாக்காளர் அடையாள அட்டையின் விவரங்கள் வந்து இல்லை என்றால் தங்கள் துணைவர், அதாவது துணைவரின் தற்போதைய விவரங்களை மட்டும் பூர்த்தி செய்தால் போதுமானது என வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த படிவத்தில் பார்த்தீங்கன்னா உறவினர் என்பதன் கீழ் உறவினர்னு ஒரு இது கொடுத்துருப்பாங்க. உறவினர் என்பதற்கு கீழ் வந்து உறவினரின் பெயர் மற்றும் உறவு முறை பற்றிய விவரங்கள் வந்து ரெண்டாவது மற்றும் மூன்றாவது கட்டங்களில் வந்து கேட்கப்பட்டு, அதாவது படிவத்தில் கட்டங்கள் கொடுக்கப்பட்டிருக்கும், அதில் வந்து கேட்கப்பட்டுள்ளன. இந்த உறவினர் யார் என்பது தொடர்பாகவும் வாக்காளர்களுக்கு கேள்விகள் இருந்தன அப்படிங்கிறது ஒரு உண்மையான விஷயம். குடும்ப உறுப்பினரா அல்லது உறவு முறை உள்ள எவர் ஒருவரின் விவரங்களையும் வழங்கலாமா என்கிற கேள்வியும் வந்து முன்வைக்கப்பட்டது எழுந்தது. உறவினர்கள் என்பது யார் அப்படின்னு பார்க்கும் பொழுது தேர்தல் ஆணையம் வந்து வெளியிட்டுள்ள செய்தியில பார்த்தீங்க அப்படின்னா, வாக்காளர் படிவத்தின் கீழே கொடுக்கப்பட்ட கட்டங்களில், அதாவது படிவத்தில் இருக்கிற அந்த போர்ஷனில் வந்து தங்களின் விவரங்கள் அல்லது உறவினர்களின் விவரங்களை வழங்க வேண்டும் என தெரிவித்திருக்கிறது. அப்படிங்கிறபோது அதில் வந்து முந்தைய பட்டியல் பெயர் இடம்பெறாதவர்கள், அதாவது 2005க்கு அப்புறம் உள்ளவர்கள் தங்களின் பெற்றோர் அல்லது தாத்தா பாட்டி ஆகியோரின் விவரங்களை வழங்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டிருக்குது. அதாவது உறவினர்கள் யார் அப்படிங்கிறதுக்கு நம்ம என்ன சொல்றாங்க அப்படின்னா, பெற்றோர் அல்லது தாத்தா பாட்டி அப்படிங்கிறத வந்து உறவினர்களாக நீங்கள் எடுத்துக்கலாம். நான் உறவினர்கள் அப்படிங்கும் பொழுது நமக்கு நிறைய உறவுகள் இருக்குது, அதில் வந்து சந்தேகம் எழுதுறதுனால நம்ம வந்து இதை சொல்கிறோம். இணையத்திலையும் சமர்ப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நான் அந்த அளவுக்கு வந்து இணையத்தில் வந்து சமர்ப்பிக்கிறதுக்கு உண்டான வசதிகள் வந்து இன்னமும் செய்து தரவில்லை அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கிறோம். அதாவது 2005, 2002, 2005க்கு முன்பு, 2002, 2005க்கு பின்பு, இதை ரெண்டு பாகமாக நம்ம பிரிச்சுக்கிறலாம். அதை தான் நம்ம இப்போ சொல்லியிருக்கிறோம். நம்மளுடைய channel value updates, exclusive legal education, முக்கியமான அப்டேட்ஸ், சட்ட சம்பந்தமான ப்ரொசீஜர்ஸ், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம், கேஸ் லாஸ் இதெல்லாம் நம்ம சொல்லியிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 350க்கு மேலே வீடியோ போட்டிருக்கோம். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லா வீடியோஸையும் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள் மறக்காமல். ஏன்னா நம்ம போடுற அப்டேட்ஸு கண்டென்ட்ஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் சட்டங்களை அறிந்து கொள்ளலாம். சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா தயவுசெய்து social medias groups, WhatsApp groups, என்னென்ன சோசியல் மீடியாஸ் இருக்கோ எல்லா இதுலேயும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மூலமாக சட்டம் வந்து மக்கள் அறிந்து கொள்வார்கள். சட்டம் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். முழு கண்டென்ட்டையும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து முழுமையான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிக்கிறோம். மிக்க நன்றி, வணக்கம்.